குறுக்கு கோட்டினைச் சார்ந்து ஜி மாறுபடுதல். புவியின் கோள வடிவமற்ற தன்மை. புவி முழுமையான கோளமல்ல. படம் நாலு புள்ளி ஆறில் காட்டியவாறு அது ஏறத்தாழ நீள்வட்ட வடிவத்தில் உள்ளது. தொண்ணூறு டிகிரி குறுக்கு கோட்டில், அதாவது துருவங்களில் தட்டையாகவும், ஜீரோ டிகிரி குறுக்கு கோட்டில், அதாவது நிலநடுக்கோட்டுப் பகுதியில் புடைத்தும் இருக்கிறது. துருவப்பகுதியில் புவியின் ஆரம் கேபிட்டல் ஆர் சஃபிக்ஸ் பி ஐ விட நிலநடுக்கோட்டிற்கு தளத்தில் உள்ள ஆரம் கேபிட்டல் ஆர் சஃபிக்ஸ் இ ஏறத்தாழ இருபத்தி ஓரு கிலோமீட்டர் அதிகம் ஆகும். ஈர்ப்பு முடுக்கம் small g equal to capital G into capital M divided by capital R squared. Since இதிலிருந்து small g is proportional to one by capital R squared. எனவே ஜியின் மதிப்பு புவியின் ஆரத்தின் இருமடிக்கு எதிர்த்தகவில் மாறுகிறது. நிலநடுக்கோட்டு பகுதியில் புவியின் ஆரம் மிக அதிகம். எனவே நிலநடுக்கோட்டு பகுதியில் ஜியின் மதிப்பு சிறுமம். துருவப் பகுதியில் புவியின் ஆரம் மிக குறைவு. எனவே துருவப் பகுதியில் ஜியின் மதிப்பு பெருமம். நிலநடுக்கோட்டு பகுதியிலும் துருவங்களுக்கு செல்லும் போது ஜியின் மதிப்பு அதிகரிக்கும். குறுக்கு கோட்டினை சார்ந்து ஸ்மால் ஜி மாறுபடுதல். புவியின் சுழற்சி. கேபிட்டல் எம் நிறையும் கேபிட்டல் ஆர் ஆரமும் உள்ள புவியினை ஒரு சீரான கோளமாக கருதுவோம். வட மற்றும் தென் துருவங்கள் வழியாக செல்லும் அச்சினை பொறுத்து புவியின் சுழல்கிறது. மேற்கிலிருந்து கிழக்காக இருபத்தி நாலு மணி நேரத்தில் புவி சுழல்கிறது. அதாவது கோண திசைவேகம் ஏழு புள்ளி மூணு into ten power minus five radians per second. புவியின் பரப்பில் தீட்டா குறுக்கு கோட்டில் லாட்டிடியூட் பி என்ற புள்ளியில் எம் நிறையுள்ள பொருள் இருப்பதாக கருதுக. ஒமேகா என்பது கோண திசைவேகமாக இருக்கட்டும். F equal to small m small g என்ற விசை பி ஓ வழியாக செயல்படுகிறது. அதனை பாயிண்ட் நம்பர் ஒன் பிபி வழியாக எம்ஜி காஸ் தீட்டா எனவும், பாயிண்ட் நம்பர் டூ பிஏ வழியாக எம்ஜி சைன் தீட்டா எனவும் இரு செவ்வக கூறுகளாக பகுக்கலாம். படத்தில் காட்டப்பட்டுள்ளது. படம் நாலு புள்ளி ஏழு. முக்கோணம் ஓ பி பியில் P P equal to Capital R cos theta பொருளானது பியை மையமாகவும் B P equal to R cos தீட்டாவை ஆரமாகவும் கொண்ட வட்டத்தை ஏற்படுத்துகிறது. புவியின் சுழற்சி காரணமாக பியில் உள்ள பொருள் மைய விலக்கு விசையை வெளிப்புற விசை ஏற்படுத்துகிறது. That is F suffix C equal to small m capital R into omega square cos theta. P C வழியாக செயல்படும் மொத்த விசை equal to small mg cos theta minus small m into capital R into omega square cos theta. Since பொருளின் மீது பிஏ மற்றும் பிசி வழியாக இரு விசைகள் செயல்படுகின்றன. இவ்விரு விசைகளின் தொடுபயன் F equal to root of mg sin square theta plus mg cos theta minus m r omega square cos theta square. Force capital F equal to mg into root of one minus two capital R omega square cos square theta divided by small g plus capital R square omega power four cos square theta divided by g squared. Capital R squared omega square divided by g square மிக சிறியதாக ஆகையால் capital R square omega power four cos square theta divided by g square equal to புறக்கணிக்கத்தக்கது. விசை F equal to mg root of one minus two capital R omega square cos square theta divided by g. Equation one. Capital F விசை காரணமாக P இல் பொருளின் முடுக்கம் G dash எனப்பட்டால் capital F equal to mg G prime. சமன்பாடுகள் ரெண்டு ஒன்னை சமன்படுத்த capital small m G prime equal to small m g into root of one minus two R omega square cos square theta divided by g. G prime equal to G into one minus R omega square cos square theta divided by G. நேர்வு ஒன்று. துருவங்களில் theta equal to ninety degree, cos theta equal to zero. Since இதிலிருந்து G prime equal to G. தேர்வு ரெண்டு. நிலநடுக்கோட்டு பகுதியில் theta equal to zero, cos theta equal to ஒன்று. சின்ஸ் இதிலிருந்து G prime equal to G into one minus Capital R omega square divided by G. எனவே துருவங்களில் ஈர்ப்பு முடுக்கம் பெருமமாகிறது.